ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எனக்கு இனிதாவே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வைரக்கம்மல் தொலைஞ்சு போய் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாதம் ஆகுது. இன்னைக்கு திரும்ப அது எனக்கு கிடச்சிருக்கு. நான் ரொம்பவும் ஒரு ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த கம்மல் தொலைஞ்ச அன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக அப்செட்டாக இருந்தேன். வீடு ஃபுல்லாகவே நாங்கள் எல்லாருமே சர்ச் பண்ணி பார்த்தோம். பட் ஆனால் கிடைக்கல. நாட்கள் தான் போயிட்டே இருந்துச்சு. பட் ஆனால் திரும்ப எனக்கு அது கிடச்சிருக்கு. மிகுந்த மகிழ்ச்சி. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச காசு என்னைக்கா இருந்தால் நமக்கு திரும்ப கிடைக்கும். நமக்கானது நம்மளை வந்து சேரும். அது தாமதித்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் தாட்டோட இந்த வருஷத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும் நம்புறேன். And coming to the subject, இன்று ஜனவரி இரண்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில், நாளை ஜனவரி மூன்று தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ரொடிக்ஷனாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி என்னுடைய சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அண்ட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.